ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா முடவாட்டுக்கால் சூப் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு நூறு கிராம் அளவு முடவாட்டு கிழங்கு எடுத்து க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுருக்கிறேன். இது வந்து எப்படி க்ளீன் பண்ணணுன்னா, இந்த மாதிரி இந்த கிழங்கை வந்து நல்லா கழுவிட்டு கத்தியை வச்சு இப்படி ஃபுல்லாக அப்படியே சுரண்டி எடுத்தோனாலே போதும், ஃபுல்லாக க்ளீன் ஆகிடும். ஸோ ஒரு நூறு கிராம் அளவுக்கு வந்து க்ளீன் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதை வந்து பொடி பொடி துண்டாக கட் பண்ணி யூஸ் பண்ணலாம், இல்லை கட் பண்ணி மிக்சியில் வந்து அரைச்சி அப்படியே நம்ம சூப் தயாரிக்கலாம். ஒரே ஒரு தக்காளி, இது வந்து மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். மூணு பேர் குடிக்கிற அளவுக்கு சூப்புக்கு ஒரு தக்காளி, இதை பொடியாக நறுக்கிக்கலாம். அப்புறம் ஒரு கைப்பிடி வெங்காயம், இதையும் வந்து தோல் நீக்கிட்டு பொடியாக நறுக்கிக்கலாம். மற்றபடி மிளகு ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், பூண்டு நாலு, பட்டை வந்து தாளிக்கிறதுக்கு, அப்புறம் இஞ்சி வந்து ஒரு சின்ன பீஸ். இதில் இந்த கொத்தமல்லி பட்டை தவிர மீதி எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இது வந்து சூப் ரெடி ஆனதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி தூவுறதுக்கு, இதை வந்து தாளிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறதுக்காக பட்டை எடுத்துருக்குறேன். முடவாட்டுக்காலை பொடியாக நறுக்கி வச்சாச்சு. தக்காளியை வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டோம். பொடி வெங்காயத்தையும் பொடிசாக கட் பண்ணி வச்சாச்சு. கொத்தமல்லி தழை லாஸ்ட்டு தூவுறதுக்காக அதையும் பொடியாக நறுக்கி வச்சிட்டோம். ஸோ இப்போ இதை முடவாட்டுக்காலை வந்து மிக்சியில் வந்து நல்லா அரைச்சி எடுத்துடலாம். ஸோ முடவாட்டுக்காலை இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. ஸோ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். ஸோ முடவாட்டுக்காலை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. ஸோ இப்போ பூண்டு, மிளகு, சீரகம், இஞ்சி இதனாலையும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம்.
ஸோ இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம் நாளையும் வந்து மிக்சியில் நல்லா குறை குறைப்பாக அரைச்சாச்சு. ஸோ இப்போ சூப் தயாரிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ சூப் தயாரிக்கலாம். ஸோ கொஞ்சம் எண்ணெய் எடுத்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ரெண்டு பட்டை, அடுத்து வெங்காயம் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த முடவாட்டுக்கால் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு மூடி போட்டு கொதிக்க விடலாம். ஸோ இப்போ முடவாட்டுக்கால் நல்லா கொதிச்சிடுச்சு. ஒரு fifteen minutes ten to fifteen minutes நல்லா கொதிக்க வச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற மிளகு, இஞ்சி, சீரகம், பூண்டு இந்த கலவையை வந்து சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மேலேயும் கொதிக்க வைக்கலாம். அப்புறமா ஸோ இப்போ தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா தண்ணி கன்சிஸ்டன்சியை பொறுத்து தண்ணி கூடவோ குறைவோ நீங்கள் மாற்றிக்கலாம். உப்பு அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மல்லித்தழை தூவி மூடி வச்சிடலாம். உப்பு அதுக்கு தேவையான தேவைக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மல்லித்தழை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சூப்பை பரிமாற ஸ்டார்ட் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப் ரெடி ஆயிடுச்சு. கன்சிஸ்டன்சி பாருங்கள். தேவையான அளவு உப்போ பெப்பர் பொடியோ சேர்த்து நம்ம ஸ்டார்ட் சூப் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் சாப்பிடறதுக்கு. இது வந்து என்னென்னா மூட்டி வலிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வயசானவங்களுக்கு மூட்டி வலி பிரச்சனை, எலும்பு வந்து ஒரு சிலருக்கு ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு கால்சியம் சத்து கம்மியாக இருக்கும், அவங்களுக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் சுவாச பிரச்சனை இருக்கவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. சுவாச பிரச்சனையை இது வந்து சரி பண்ணுது. உடம்புக்கு நல்ல தெம்பு கொடுக்கக்கூடியது. கால்சியம் அதிகமாக இருக்குது. இது வந்து பாறைகளில் இருந்த சிலிக்காங்கிற சத்தை வந்து உறிஞ்சி எடுக்கிறதுனால நமக்கு இவ்வளோ பெனிஃபிட்ஸை வந்து இது கிடைக்குது. இது வந்து காடுகளில் மட்டும்தான் கிடைக்கும். அந்த காலத்து மக்களுக்கு சித்தர்கள் வந்து பரிந்துரைச்சு கொடுத்த ஒரு முக்கியமான கிழங்கு முடவாட்டு கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து தயாரிச்சிருக்கிறோம். ஸோ நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். Thank you.